8 ஆண்டுகளாக தீராத காதல், காதலியவே காதலன் கொடூரமாக கொலை செய்த பரபரப்பு சம்பவம். இருவருக்கும் இரு வீட்டார் சம்மதத்தோட நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில இப்படி ஒரு சோக நிகழ்வு. இத்தனைக்கும் காரணம் காதலியோட தவறான பழக்கமா? என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க 23 வயதான சௌந்தர்யா. இவங்க காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சௌந்தர்யா தன்னுடைய தோழிகளோட சேர்ந்து மேவலூர் குப்பம் பகுதியில ஒரு அறை எடுத்து தங்கிட்டு வந்திருக்காங்க. சௌந்தர்யாவும் நாகப்பட்டினத்தை சேர்ந்த உறவினரான தினேஷ் அப்படின்ற இளைஞரும் கடந்த 8 ஆண்டுகளாக காதலிச்சுட்டு வந்ததாக கூறப்படுது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ரீல் செஞ்சு போடுறதும் போட்டோஸ் எடுத்து போறதும் வெளியே போறதும்னு இப்படி தங்களுடைய காதலை வெளிக்காட்டிட்டு வந்திருக்காங்க. தினேஷும் சௌந்தர்யா வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்ததாகவும் சௌந்தர்யா வீட்டு பக்கத்திலேயே அவரும் அறை எடுத்து தங்கிட்டு வந்ததாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் சமீபத்துல இவங்களுக்கு இரு வீட்டார் சம்மதத்தோட நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில தான் சௌந்தர்யாவுடைய நடவடிக்கைகள்ல மாற்றம் ஏற்பட்டதா கூறப்படுது. சௌந்தர்யாவுடைய தோழிகள் சௌந்தர்யாவுடைய போக்கு சரியில்லை, வேற யார்கிட்டயோ ரொம்ப நேரம் போன்ல பேசுறாங்க அப்படின்ற தகவலை தினேஷ் கிட்ட சொன்னதாகவும் அதன்படி தினேஷ் சௌந்தர்யாவை நோட்டமிட்டதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் கடந்த 17ஆம் தேதி சௌந்தர்யாவுடைய தோழிகள் வேலைக்கு போன நிலையில சௌந்தர்யா மட்டும் வீட்டில் இருந்ததாகவும் அந்த நேரத்துல தான் தினேஷ் அங்க போய் பார்க்கும்போது அதே நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய விக்னேஷ் அப்படின்ற நபரோட சௌந்தர்யா தனிமையில இருந்ததா கூறப்படுது. இதை பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச தினேஷ் சௌந்தர்யாவோட சண்டையிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்திருக்காரு. சௌந்தர்யாவும் விக்னேஷும் கடந்த 2 ஆண்டுகளா காதலிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் தினேஷுக்கு தெரிஞ்ச நிலையில அதை தாங்கிக்க முடியாத தினேஷ் ஆத்திரத்துல சௌந்தர்யா வீட்டுல தனியா இருக்கும்போது பயங்கர ஆயுதங்களோட போயிட்டு சௌந்தர்யாவை சராமாரியா தாக்கி கொலை செஞ்சதா கூறப்படுது. 8 ஆண்டுகளா தன்னை காதலிச்ச காதலி தன்னை ஏமாத்திட்டு வேறொருத்தரோட பழகிட்டு வரதை தாங்கிக்க முடியாம ஆதங்கத்திலையும் ஆத்திரத்திலையும் இந்த இளைஞர் இப்படி செஞ்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில தலைமறைவா இருந்த தினேஷ் நாகப்பட்டினம் காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்காரு. போலீசார் இப்போ அவர்கிட்ட தீவிர விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் மீளாத துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.